வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான காய்கறி எல்லாம் போட்டு ஒரு மசாலா சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், அருமையாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு வந்து இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். லஞ்சு கொடுக்குறதுனால சாதம் கொஞ்சம் எண்ணெய் பசை இருந்தால் தான் காஞ்சி போகாமல் இருக்கும். அதனால் எண்ணெய் வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஊற்றிக்கோங்க. நான் இதுவரை எண்ணெய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதில் நெய் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு, சோம்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரே ஒரு பிரியாணியில் சேர்த்துக்கலாம். லஞ்சுக்குங்கிறதுனால நான் பட்டை கிராம்பெலாம் சேர்க்கல. அதுக்கு பதிலாக நம்ம கரம் மசாலாவாக சேர்த்துக்கலாம். இது வந்து பொரியட்டும். இப்போ இது பொரிய ஆரம்பிக்கும் போது சும்மா ஒரு 10 இலை புதினா சேர்த்துக்கலாம். இப்போ நீளமாக நறுக்குன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து காய்கறிகள் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு முட்டைக்கோஸ் நல்லா நீளமாக நறுக்கிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு பீன்ஸ் சேர்த்துக்கலாம். இது கூடவே சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு குடமிளகா, இது வந்து ஆப்ஷனல் தான், சேர்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இது கூடவே கேரட் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ காய்கறிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சாதம் வடிக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ காய்கறி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அதே மாதிரி 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள். இது வந்து கலருக்காக மட்டும்தான், காரம் கம்மியாக தான் இருக்கும். அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா. கரம் மசாலா இல்லை கறி மசாலா எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ பொடியெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. 100 கிராம் அளவு உள்ள டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்து நல்லா உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். உப்பு கொஞ்சம் எண்ணெய் போட்டு நல்லா அந்த அளவுக்கு உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு சாதம் பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு மெஷரிங் கப்பில் ஒரு 2 கப் அளவு இருக்கும். வடித்த சாதம் ஒரு 2 கப் அளவு இருக்கும். இதில் நீங்கள் முட்டை சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். முட்டையை தனியாக பொரிச்சிட்டு இதோட சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். சோயா சாஸு இந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லை. நல்லாயிருக்கும், நல்லா ஃப்ளேவராக இருக்கும். உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போ எல்லாத்தையும் கலந்தாச்சு. ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். கேஸ் அமர்த்திட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ கிளறி விட்டுக்கலாம். ஸோ அருமையான ஒரு காய்கறி மசாலா சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதில் முந்திரி பருப்பு சேர்க்குறனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்துருச்சு. லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறதுக்கு அருமையாக இருக்கும். இதோட நீங்கள் வேறு ஏதாவது வறுவல் வச்சு கொடுத்தீங்கனாலும் நல்லாயிருக்கும். இல்லை இப்படியே நீங்கள் கொடுக்குறதுனாலும் கொடுத்துக்கலாம். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.